ஏர் கனடா நிறுவன ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். இதனால் உள்ளூர் சர்வதேச விமான சேவைகள் ரத்து செய்யப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. முதலாவது விமான சேவை வியாழக்கிழமை ரத்து செய்யப்படும் எனவும் அதன் பின்னர் வெள்ளிக்கிழமை முதல் முழுமையாக சேவைகள் ரத்து செய்யப்பட்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏர் கனடா எக்ஸ்பிரஸ் விமான சேவைகள் வழமை போல் இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்ட பயணங்களுக்கான முழு பணத்தையும் பயணிகள் திரும்பப் பெறலாம் என்றும், மேலும் பிற கனேடிய மற்றும் வெளிநாட்டு விமான நிறுவனங்களுடன் இணைந்து மாற்று பயண வசதியை ஏற்பாடு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்தாயிரம் விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் குறித்த தொழிற்சங்கம் புதன்கிழமை எழுபத்து இரண்டு மணி நேர வேலைநிறுத்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதற்கு பதிலாக ஏர் கனடா நிறுவனம் லுக் அவுட் நோட்டீஸ் அறிவித்தது. இதனால் பயணிகளுக்கும் பங்குதாரர்களுக்கும் சேவை பெறுவோருக்கும் ஏற்படும் பாதிப்புக்கு வருந்துகின்றோம் என்று நிறுவனத்தின் தலைமைச் செயலதிகாரி மைக்கேல் ரூசோ அறிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் இருதரப்பும் உடன்பாட்டுக்கு வர முடியாமற் போன பின்னர் இந்த வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது.